I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா, Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் இணைந்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery, 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
பிரான்சில் வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் 7 மாவட்டங்களில் கடுமையான காற்று வீசும் எனவும் கடல் கொந்தளிப்பால் வெள்ளத்தில் மூழ்கும் ஆபத்து உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் மேற்கு பகுதியில் குழப்பமான வானிலையும் தெற்கில் மிகவும் கலக்கமான நிலையும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 20 வசந்த காலத்தின் முதல் நாள் பிரான்சில் பல இடங்களில் வெப்பநிலை சாதனையாக பதிவாகி இருக்கிறது. 26 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை எகிறியுள்ளது. ஆயினும் காலநிலை குழப்பங்கள் நிலவி வருவதாக மெத்தியோ France அறிவித்துள்ளது.
பிரான்சில் ஆயுதங்கள் தயாரிக்கப்பட வேண்டும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் ஆயுதங்களை உற்பத்தி செய்வது என்பது தவிர்க்கத்தக்கது அல்ல என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். ஆயுதங்கள் தடை செய்யப்பட்டவை அல்லது அனுமதிக்கப்பட்டவை, எனவே ஆயுத உற்பத்தி அவசியமானது என்று France பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்தியன் லூகோர்னோ தெரிவித்துள்ளார். இவ்வாறு இவர் தெரிவித்திருப்பது என்பது உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதற்காகவே என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் ஆயுத உற்பத்தியை அதிகரிப்பதனால் France நாடு தனது இராணுவ சேமிப்புகளை குறைக்காமல் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க முடியும் என கூறப்பட்டுள்ளது. இதற்காக பிரான்சில் உள்ள ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் உக்ரைனுக்கு வழங்கும் ஆயுத அமைப்புகளின் உற்பத்தியை அதிகரிப்பது சிறந்தது என்றும் உக்ரைனின் பாதுகாப்புக்கு அது முக்கியமானது என்றும் France பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்தியன் லூகோர்னோ தெரிவித்துள்ளார். பரிஸில் உக்ரைன் தொடர்பான மற்றோர் உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். பரிஸில் நடைபெறவுள்ள இந்த உச்சி மாநாடு பற்றிய தகவலை பிரசல்ஸ் நகரத்தில் வைத்து France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ அறிவித்துள்ளார். இந்த உச்சி மாநாடு மார்ச் 27 வியாழக்கிழமை அன்று பரிஸில் நடைபெறவுள்ளது. உக்ரைனுக்கு வெளிப்படையான காத்திரமான உதவிகளை விரைந்து வழங்குவதற்குரிய திட்டமிடல்களுக்காக இந்த உச்சி மாநாடு நடைபெற இருப்பதாக மேக்ரோ தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி, ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள், உக்ரைனுக்கு ஆதரவான நாடுகளின் தலைவர்கள் என பலர் பங்கேற்க உள்ளனர். இந்த தருணத்தில் எல்லோரும் ஐரோப்பியர்களாக ஒன்றிணைந்து பெரும் பாய்ச்சல் ஒன்றை நிகழ்த்த வேண்டும் என France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. உக்ரைன் போர் நிறுத்தத்தில் ரஷ்ய அதிபருக்கு விருப்பம் இல்லை என France குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தத்திலோ அதில் கையெழுத்திடுவதிலோ ரஷ்யாவுக்கு விருப்பம் இல்லை என எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார். பெல்ஜியம் பிரசல்ஸ் நகரத்தில் மார்ச் 20 வியாழக்கிழமை மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த மாநாட்டில் வைத்தே குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இதனை தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவுக்கு போர் நிறுத்தத்தில் ஈடுபடுவதில் முனைப்பு இல்லை. இந்த கட்டத்தில் அமைதியை உண்மையாக ரஷ்ய அதிபர் விரும்பவில்லை என மேக்ரோ மிக காட்டமாக கூறியுள்ளார். உக்ரைன் அமெரிக்க அமைதி உடன்படிக்கை குறித்து ரஷ்யா முக்கியமான விடயங்களை தீர்க்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பு வெளியான பின்னரே பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கடும் தொனியில் தனது கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். பிரான்சின் அணு ஆயுத கட்டுப்பாட்டு கூட்டின் கீழ் ஐரோப்பா பாதுகாப்பு பெற தயாராக உள்ளது. சிறிய சக்திகள் வாஷிங்டனின் வாக்குறுதிகளை நம்பவில்லை. ட்ரம்பால் அதிர்ச்சியடைந்த போலந்து பிரதமர் அணு நிலைகளை பார்க்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். போலந்து அணு ஆயுதங்களை பெற வேண்டும் என்று டொனால்ட் டஸ்க் கூறியுள்ளார். போலந்து அணு ஆயுதங்களுக்கான அணுகலை பெறவும் அரை மில்லியன் படையினர்களை கொண்ட படையை உருவாக்கவும் முயற்சிக்கின்றது என செய்திகள் வெளியாகியுள்ளன. போலந்து அணு ஆயுதங்களை உருவாக்க இருப்பதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. அணுக்கல யுகத்தில் அணுகுண்டு உருவாக்குவது பற்றி பேசுவது எளிது, ஆனால் அதை உண்மையில் செய்வது கடினம். போலந்து பிரதமர் மார்ச் மாத ஆரம்பத்தில் France போலந்துக்கு அணுத்தடுப்பு அளிக்கும் என்ற சாத்தியக்கூறு உள்ளது பற்றி கூறியிருந்தார். அணு ஆயுத தொழில்நுட்பத்தில் எதிர்காலத்தை துணிச்சலாக பார்க்க வேண்டும். பிரெஞ்சுக்காரர்களுடன் ஐரோப்பாவின் மீது அணு கட்டுப்பாட்டு கூட்டை உருவாக்குவது பற்றிய யோசனைகள் ஆராயப்பட்டு வருகின்றன.
போலந்து தனது வளங்களையும் போர்க்களத்து அனுபவங்களையும் பயன்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. France தனது ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கு அணுத்தடுப்பு அளிப்பதில் அதிகரிக்கும் ஆர்வம் மிகவும் அதிசயமானது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2020 முதல் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரான்சின் ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கு அணுத்தடுப்பு அளிப்பது பற்றி மறைமுகமாக குறிப்பிட்டு வந்தார். டஸ்க் மற்றும் 3 பால்டிக் குடியரசுகளின் தலைவர்களும் மேக்ரோனின் முன்மொழிவுகளில் ஆர்வம் காட்டினர். நேட்டோ நாடுகள் France எவ்வாறு தடுப்பு அளிக்க முடியும் என்று விவாதிப்பது என்பது ஐரோப்பிய பாதுகாப்பு சூழல் எவ்வளவு கடுமையாக மாறியுள்ளது என்பதற்கு ஓர் அறிகுறியாகும். நேட்டோ கூட்டணியின் வரலாற்றிலும் நேட்டோவின் அணுத்தடுப்பு அமெரிக்காவில் இருந்து வந்துள்ளது. உண்மையில் ஐக்கிய ராச்சியம் சிறிய அணு ஆயுத வலிமையை கொண்டுள்ளது. ஆனால் அமெரிக்கா பல நேட்டோ நாடுகளில் அணு ஆயுதங்களை முன்னேற்றம் செய்திருக்கிறது. France 1960இல் தனது முதலாவது அணு ஆயுத சோதனையை மேற்கொண்டது. France நேட்டோவின் அணு திட்டமிடல் குழு அல்லது அதன் உயர்மட்ட குழுவில் பங்கேற்கவில்லை. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் ஏற்பட்ட மாற்றமே ஐரோப்பிய தலைவர்கள் ஓர் அணு கட்டுப்பாட்டு கூட்டு தொடர்பான ஆலோசனையை மேற்கொண்டு முடிவை எடுப்பதற்கு வேண்டிய தேவையை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. France போலந்துக்கு ஒரு பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்கலாம். France போர் விமானங்களை போலந்தில் நிறுத்தலாம் அல்லது France அணு பகிர்வு ஏற்பாடுகளை வடிவமைக்கலாம். போலந்து, France, Germany, இத்தாலி ஆகியவை இணைந்து நீண்ட தூர கிரூஸ் ஏவுகணையை உருவாக்கி வருகின்றது. அவசர காலங்களில் போலந்துக்கு அணு தலைமைகளை France வழங்கலாம். அமெரிக்கா தனது அணு ஈர்ப்பு குண்டுகளை தேர்ந்தெடுக்கப்பட்ட நேட்டோ நட்பு நாடுகளுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் வர்த்தக போருக்கு எதிராக France முகம் கொடுக்க முன்வந்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் வர்த்தக போரில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வேட்டுக்களை தீர்க்க திட்டமிடப்படுகிறது. எமனுவல் மேக்ரோ கடந்த மாதம் வாஷிங்டன் வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்பை நேரடியாக சந்தித்திருந்தார். அமெரிக்காவின் விரிவாக்கப்பட்ட உலகளாவிய வர்த்தக போரில் ஏற்பட்ட அச்சுறுத்தல்கள், பெருமை பின்வாங்கல்கள் மற்றும் மாற்றங்கள் ஆகியவை இப்பொழுது பொதுவானவையாக மாறிவிட்டன. அமெரிக்காவுக்கு எதிராக பழிவாங்கும் நடவடிக்கைகளை எடுக்க அதிகமான நாடுகள் உறுதியளித்துள்ளன. இப்பொழுது France ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை முன்மொழிந்திருக்கின்றது.
முதல் கட்டமாக ஐரோப்பிய ஒன்றியத்தை அமெரிக்காவுக்கு எதிராக அதன் மிகவும் சக்தி வாய்ந்த பழிவாங்கும் நடவடிக்கையை எடுக்குமாறு France கேட்டிருக்கின்றது. இது டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய அவர் அச்சுறுத்தல்களின் பொழுது வெளிவந்தது. இது ஏப்ரல் 2 முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. உக்ரைன் போர் பிரான்சை வெடிமருந்து உற்பத்தியை மீட்டெடுக்க வழிவகுத்துள்ளது. France 2007 துப்பாக்கிகளுக்கான மருந்து உற்பத்தியை நிறுத்தியது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியுடன் புதிய வசதிகள் இப்பொழுது இயங்க ஆரம்பிக்கின்றன. ஆயிரக்கணக்கான பிரெஞ்சு தயாரிப்பு துப்பாக்கி குண்டுகளுக்கு பயன்படுத்தும் வெடிமருந்துகள் பிரான்சில் தயாரிக்கப்படுகிறது. இவற்றில் அதிகளவானவை உக்ரைனுக்கு செல்லும் என தெரிவிக்கப்படுகின்றது. தென்மேற்கு டோடோங் பிராந்தியத்தின் செல்வம் மிகுந்த இடைக்கால வரலாற்றின் பின்னணியில் இருக்கின்ற அதற்காகவே பல பணிகளை ஆற்றிய வெடிபொருட்கள் தயாரிப்பாளர்கள் யுரென்கோ இழக்கப்பட்ட திறனை மீண்டும் பிரான்சுக்கு கொண்டு வரும் முதல் நிறுவனம் என்பதால் ஐரோப்பா தனது பாதுகாப்பு தொழில்துறை பிரிவை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France 14ஆம் நூற்றாண்டில் இருந்து வெடிமருந்து உற்பத்தியில் ஒரு மரபை கொண்டிருக்கின்றது. மேலும் ஆயுதங்கள் உற்பத்தி செய்வதிலும் தன்னிறைவு பெற்றதிலும் நீண்ட வரலாற்றை France நாடு பெருமையோடு கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Paris கெய்தே லிரிக் கலாசார மையத்தில் 450 முஸ்லிம் குடியேற்றவாசிகள் தங்கியிருந்தனர். இவர்கள் தங்களது சிறுவர் நிலையை அங்கீகரிக்க கோரியும் நிரந்தர தங்குமிடங்களை கோரியும் அங்கு தங்கியிருந்தார்கள். இவர்கள் இங்கே தங்கியிருந்ததால் கெய்தே லிரிக் நிறுவனம் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்க வேண்டிய சேவையை வழங்க முடியாமல் போனது. இதனால் இந்த நிறுவனம் அதன் கதவுகளை மூடிவிட்டது. இந்த நிலைமையை தீர்க்க Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோ அரசாங்கத்தை நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் அரசாங்கமும் நகராட்சியும் இந்த பொறுப்பை ஒன்றுக்கொன்று சுமத்தி கொண்டன. இறுதியில் நீதிமன்றம் இவர்களை வெளியேற்றுமாறு உத்தரவிட்டது. இதன்படி கடந்த 18ஆம் தேதி அன்று காலையில் காவல்துறையினர் இவர்களை வெளியேற்றினர். இந்த நடவடிக்கையின் பொழுது 46 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த குடியேற்றவாசிகளுக்கு Paris நகரிலும் ஏனைய பகுதிகளிலும் தற்காலிக தங்குமிடங்கள் வழங்கப்பட்டன. ஆனால் இவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்த தற்காலிக தீர்வை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் தங்கள் சிறுவர் நிலையை அங்கீகரிக்க கோரியும் நிரந்தர தங்குமிடங்களை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கோரியும் இந்த நிலைமைகளை சரி செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்து போராட்டங்களில் ஈடுபட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.